அடுத்த அங்கம் சிறப்பு விருந்தினர் வழங்கும் சிறப்புரை. இப்பொழுது கவிமாலை காப்பாளர் புதுமை தேனி மா அன்பழகன், சிறப்பு விருந்தினர் மேனாள் நியமன நாடாளுமன்ற உறுப்பினர் உலக தமிழ் மாமணி திரு இரா.தினகரன் அவர்களுக்கு பயனாடை அணிவித்து சிறப்பு செய்வார். இப்பொழுது சிறப்பு விருந்தினர் தன் சிறப்புரையை இனிதே வழங்குவார்.
நன்றி அம்பிகா, வணக்கம். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கவிமாலையினுடைய தலைவி இன்பா அவர்களே, கவிமாலை காப்பாளராக இந்த நிகழ்ச்சிக்கு தலைமையுரைய ஆற்றி அமர்ந்திருக்கின்ற ஐயா அன்பழகன் அவர்களே, கவிமாலையினுடைய நிறுவனரான பிச்சினிக்காடு இளங்கோ அவர்களே, இங்கே வந்திருக்கக்கூடிய பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய தினம் தேசத்தந்தை லீ குவான் you அவர்களுடைய 10வது நினைவு நாள், மார்ச் 23ஆம் தேதி. இந்த நாளன்று தம்பி லீ குவான் you அவர்களை பற்றி வாற்று தந்த ஒரு கவிதை நூலை வெளியிடுவதற்காக அழைத்திருக்கிறார்கள். நாம் எல்லாம் இங்கே வந்திருக்கிறோம். இந்த நேரத்தில் வந்து சில சமயத்தில் அன்பழகன் ஐயா சொன்னது போல நெகிழ்வான சில நிகழ்வுகள் ஆரம்பத்திலேயே அந்த ஒரு நிமிட நான் வந்து பார்த்தோன்னே பரவாயில்லையே, இன்னைக்கு வந்து நினைவுனால நினைவுபடுத்தி அவருக்கு ஒரு அந்த மலர் அஞ்சலி செய்வதற்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தியிருக்கிறார்கள் என்று நான் நெகிழ்ந்து போனேன், உள்ளபடியே நெகிழ்ந்து போனேன். அடுத்ததாக ஒரு நிமிட அமைதி என்று சொன்னார்கள். அந்த ஒரு நிமிடம் அனுசரிக்கிற பொழுது என்னுடைய சிந்தனைகள் எல்லாம் லீ குவான் யூ அவர்களை பற்றியதாக இருந்தது. அது என்னை நெகிழ வைத்தது, உள்ளபடியே சொல்லணும். ஏன்னா நான் இந்த பக்கம் பார்த்துக்கிட்டு இருந்தேன், நீங்க ரொம்ப பேர் பார்த்துருக்க மாட்டீங்க. அவருக்கு வந்து அவங்க வந்து டிஷ்யூ எடுத்து கொடுப்பாங்கன்னு சொன்னாங்க. எனக்கு பெரிய டவலே கொடுத்துருக்காங்க. எதற்காக சொல்லுகிறேன் என்றால், அதைத்தான் நான் நினைத்து கொண்டே இருந்தேன். ஒரு நிமிடம் முழுதும் அவரை பற்றிய வாழ்க்கை, அவரை பார்த்தது, சில நிமிடங்கள் பல நிமிடங்கள் பேசக்கூடிய வாய்ப்புகள் பலவற்றை அந்த ஒரு நிமிடத்திற்குள் கொண்டு வர முடிந்தது. அதுக்கப்புறம் போய் உட்கார்ந்துட்டு அப்புறம் வந்து நமக்கு துண்டு வேண்டியதில்லை, டிஷ்யூவும் வேண்டியதில்லைன்ட்டு டிஷ்யூ இருக்கான்னு தேடி பார்த்தேன், இருந்தது. இருந்தாலும் பரவாயில்லைன்னு போய் உட்கார்ந்தோன்னே அவங்க வந்து முக்கியமான 3 செய்திகளை சொன்னாங்க. இதை பற்றியே நான் பேசிக்கொண்டு போனேன்னா எனக்கு ரொம்ப நேரம் ஆயிரும். அதாவது ஒரு விஷயத்தை சொல்லிடுற முதல்லையே ஆரம்பத்திலேயே சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டால், இன்னொரு நிகழ்வுக்கு நோன்பு திறக்கக்கூடிய நிகழ்ச்சிக்கு போக வேண்டியது இருக்கு. அதனால்தான் ஐயா சொன்னாங்க, நீங்கள் 6 மணிக்கு வந்துட்டு ஒரு 6:45க்கு வேணாலும் நீங்கள் புறப்பட்டுடலாம், 3/4 மணி நேரத்தில் எல்லாம் நிறைய விஷயங்கள் முடிச்சிடலாம், அதுக்கப்புறம் முடிஞ்சால் வந்து கலந்துக்கங்கன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ சொல்லியிருக்காங்க 7 மணிக்காவது நீங்கள் 7 மணி வரை பேசிட்டு அப்படியே புறப்பட்டுருங்கன்னு. எல்லாரும் மன்னிக்கணும், நான் வந்து கொஞ்சம் போயிட்டு அப்புறம் முடிஞ்சால் வந்துடுறேன். அது எப்படின்னு தெரியாது எனக்கு கரெக்டாக.
இல்லை, எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு.
லீ குவான் யூ அவர்களை பற்றி பேசுவதற்கு எத்தனை மணி நேரம் கொடுத்தாலும் நான் பேசிக்கொண்டே இருப்பேன், அதை சொல்லிடுறேன் முக்கியமா. ஆனால் இன்றைய தினம் அவரை பற்றிய நூல் வெளியீட்டு விழாவிலே கலந்து கொள்வதிலே மட்டற்ற மகிழ்ச்சியோடு வந்தேன். தமிழிலே என்னுடைய உணர்வுகளை எல்லாம் தமிழ் வார்த்தைகளால் என்னால் சொல்ல முடியாது நிச்சயமாக. அவைகளையெல்லாம் தம்பி அற்புதமாக படைத்திருந்தார்.
அந்த நூலை வந்து முழுக்க படித்தேன். அதாவது அட்டை டு அட்டை அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. நான் வந்து முதல் பக்கத்திலிருந்து 99வது பக்கம் வரை படித்தேன். அப்படித்தானே? கரெக்ட் தானா? 99, 100 இல்லை அந்த பக்கம். ஒவ்வொரு தாளும் நல்ல கனமான தாளில் அற்புதமாக படைச்சிருக்காரு. அந்த அந்த படைப்பே வித்தியாசமான படைப்பு. நீங்க லெட்டர் பிரிண்ட் பார்த்தீங்கன்னாக்கா அட்டையில அப்படி தடவி பார்த்தீங்கன்னா தெரியும், அது மட்டும் அப்படி மிதந்து மேலே மேலே மிதந்து இருக்கும் அவருடைய பெயர் அந்த அந்த அட்டையில. அற்புதமான நூல். படித்து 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 திரும்ப திரும்ப படித்தேன். எனக்கு அந்த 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 நூலினுடைய கடைசி பக்கத்துல அவருடைய 2 பாடல்களை அந்த பக்கம் அந்த பக்கம் அந்த பக்கம் கடைசி பக்கம் அட்டையில பின்னட்டை, பின்னட்டையினுடைய பின்பக்கம் அந்த நூல். அதை இங்க இருந்தா படிச்சே சொல்லிடுவோம்னு நினைச்சேன். முழுக்க முழுக்க தம்பியினுடைய தோற்றத்தை எல்லாம் ரொம்ப சொன்னாங்க. பாலமுருகன் கவிஞர், அவருடைய பாடல்கள் சிலவற்றை சில நேரங்களில் கேட்டிருக்கிறேன். ரொம்ப அற்புதமான படைப்பாளி, அது ஒன்றும் சந்தேகம் இல்லை. நல்லா படைக்கிறார். அவருடைய வார்த்தைகள் எல்லாம் மிக எளிமையாக இருக்கிறது. சரளமாக வார்த்தைகளை அற்புதமாக, ஒரு கிராமத்துல இருந்திருந்தால் கூட நல்ல தமிழில், அற்புதமான தமிழில் அற்புதமான கவிதைகளை வடித்திருக்கிறார். இது வந்து எப்படி பாராட்டுறதுன்னு எனக்கு தெரியல. ஏன்னா அவரை பார்க்குற பல தடவை பார்த்துருக்கேன். அவர் ஒருத்தர், இன்னொருத்தர் கோவிந்தராஜன் இங்க இருக்காரு. அவரும் இந்த மாதிரி கவிதைகள் வந்து அற்புதமா படைப்பாரு. தோற்றங்களில் எளிமையாக இருந்தாலும், கிராமப்புறங்களிலே இருந்து வாழ்ந்து வளர்ந்து வந்தாலும், சிங்கபுரத்திலே வந்து சிங்கபுரத்திலே இருந்த தலைவரை பற்றி இந்த அளவிற்கு ஒருவரால் புரிந்திருக்க முடியும் என்றால் என்னால ரொம்ப ஆச்சரியப்பட்டு போனேன். எப்படி எங்கே தெரிஞ்சுக்கிட்டு இருப்பாரு? 20 வருஷம் தான் ஆகுது, நமக்கெல்லாம் எத்தனையோ 60 வருஷங்கள் ஆகிறது. இருந்தாலும் பல விஷயங்கள் தெரியல. அவரை பற்றி புகழ்ந்து புகழ்ந்து தமிழிலே கொட்டி இருக்கிறார். 99வது பக்கங்களில் பார்க்கின்ற பொழுது அந்த 100 பாடல்களும் அற்புதமான பாடல்கள். முதல் பாடலே நம்மளை வந்து இறக்கி விட்டார். பயங்கரமா அப்படியே சென்டிமெண்ட் கொண்டு போயிட்டார். அவர் சொன்னதை வந்து சொல்றப்போ நமக்கெல்லாம் ஒரே சென்டிமெண்ட். என்ன, அவர் வந்து என்ன ஏதாவது தவறு நடந்தா ஒரே ஒரே திரும்ப வந்துருவேன், கல்லறைக்குள்ள இருந்தாலும் வெளியே வந்துருவேன் அப்படின்னு சொன்னார் இல்ல. அதை வந்து இதை வந்து சொல்றேன். இப்ப சொன்னது வந்து கலோக்கியலா சொல்லி பார்த்தேன், அதுவே சரியா இல்லை. இங்கிலீஷ்ல சொல்லல கொஞ்சம் எளிதா இருக்கு, தமிழ்ல இருந்து சொல்ல முடியல. அத ஒரு பாடல்ல பதவியில் இல்லா போதும் பாரினில் இல்லா போதும், பாரினில் இல்லா போதும், இறந்ததுங்கிறது எப்படி எப்படி பாரினில் இல்லா போதும் அதனதன் போக்கில் இங்கே அமைத்தன மாறும் வேளை. இப்ப எப்படி எப்படி எல்லாம் அமைச்சிருக்கோமோ அதே மாதிரி ஏதாவது இல்லாம மாறுச்சுனாக்க முதலிலே நானே வந்து முடுகுவேன் மீண்டும் இங்கே, முதலிலே நானே வந்து முடுகுவேன் மீண்டும் இங்கே, எதனினும் கவலை கொள்ளேன், இதில் ஏதும் மாறா சென்றார், இதில் ஏதும் மாறாதுன்னு சொல்லிவிட்டு சென்றார்னு போட்டிருக்காரு. முத பாடல் அது. அவருக்கு என்னன்னா தவறே நடக்கக்கூடாது. அவருக்கு தெரியும் இது வந்து லைஃப் is யாரும் சொல்ல முடியாது இம்பார்ட்டன்ட், நமக்கு நிச்சயமா ஒரு நாளைக்கு நம்ம இறக்க போறோங்கிறது அவருக்கு தெரியும். இருந்தாலும் தெரிந்தால் கூட, நான் கல்லறையில் இருந்தால் கூட தவறு நடக்கின்ற பொழுது நான் உடனே வெளியேறி வந்து அந்த தவறை திருத்துவேன், யாரும் தவறு செய்யாதீர்கள் என்று ஒரு இவ்வளவு ஒரு தைரியமிக்க மனிதன். இந்த தைரியமிக்க மனிதர்னு சொன்னதுக்கு அப்புறம் அவர் இன்னொரு பாடல்ல அற்புதமா சொல்றாரு. இந்த பாடல்ல நான் முதல் வரியே மறந்துட்டேன். அதாவது அவர் கூட வருத்தப்பட்டார், கண்ணீர் வடிச்சாருங்கிற கதையை அற்புதமா கொட்டியிருக்கார். அதை ஒரு பாடலா போட்டிருக்காரு. அது எந்த பாடல்னு தெரியல, ஞாபகம் இல்லை. அது எல்லா பாடலையும் நான் வந்து பார்த்தேன், ஓரளவுக்கு எடுத்து வச்சேன். அதை வந்து நான் எடுத்துட்டு வரல, பரவாயில்ல, அது இருந்தாலும் இருந்ததுன்னா சொல்லிடுறேன். நான் வந்து போட்டோ காப்பி மட்டும் எடுத்துட்டு வந்தேன். நூல் வெளியீட்டுக்கு முன்னாடி நம்ம வந்து நூலை பற்றி புக்கை வச்சு பேசக்கூடாதுன்னு நினைச்சேன். இருந்தாலும் பரவாயில்ல, சொல்லிடுறேன் 2-3 பாடல். முதல் பாடல் வந்து நொடிதோறும் தீவை எண்ணி நூற்றிலே கனவு கண்டார். இதுதான் நொடிதோறும் தீவை எண்ணி. நொடிதோறும்னா என்ன? All the time thinking of this island, all the time. அதை எவ்வளவு நொடிதோறும் தீவை எண்ணி, தீவுங்கிறது ஐலண்ட், தீவை எண்ணி நூற்றிலே கனவு கண்டார். என்னென்ன திட்டம் எப்படி செயல்படுத்தணுங்கிறத கனவு கண்டார்ங்கிறத அற்புதமா சொல்லிட்டு, அடிதரும் வலுவா வண்ணம் அடித்தளம் உறுதி செய்தார். அதாவது ஃபவுண்டேஷன் சேக்கா இருந்ததுன்னா ஒன்றும் சரியா வராது. ஐயா சொன்னாங்கல்ல இலங்கையை பற்றி, அதை அடித்தளம் அடிதோறும் வலுவா வண்ணம் அதை ஸ்ட்ராங்கா நிறுத்துறதுக்கு அடித்தளம் உறுதி செய்தார். ஃபவுண்டேஷனை ஸ்ட்ராங் பண்ணார். இப்பெல்லாம் கன்ஸ்ட்ரக்ஷன்ல வந்து 100 மாடி கட்டுறதா இருந்தாக்க கீழே 100 மாடிக்கு மேலே போகணும். அடித்தளத்தை முதல்ல வழி செஞ்சா தான் ஃபவுண்டேஷன் போட்டு எல்லாம் பண்ணாதான் மேலே கட்டடம் கட்ட முடியும். அதை வந்து நல்ல அடித்தளம் உறுதி செய்தார். பிடிதரும் நேர்மை உண்மை பிழையற பிழைக்கச் செய்தார், பிழையற பிழைக்கச் செய்தார். அதாவது நேர்மை உண்மை பிழையற பிழைக்கச் செய்தார் அந்த நாட்டுல. மடிதரும் மகிழ்வு பொங்க வளம்பெற வளர செய்தார், வளரச் செய்தார். இது மாதிரி ஒவ்வொரு பாட்டா நான் சொல்லிக்கிட்டே போலாம். எல்லா பாட்டையும் எடுத்துட்டு வந்தேன், கூட கொண்டு வந்து கொடுத்தாரு. அந்த அவரு கரைந்திடும் கண்கள் கொண்டு கைவிட்ட படகு போல, அதான் சொன்னார், கரைந்திடும் கண்கள் கொண்டு கைவிட்ட படகு போல. மலேசியாவில் வந்து நமது நீ வேண்டாம், சிங்கப்பூரை நீங்களே நடத்திக்கப்பா, வெளியேறிடுங்கன்ட்டு அங்கே உள்ள பிரதமர் கூப்பிட்டு சொல்றாரு அவர்கிட்ட. அவர் எதிர்பார்க்கல. அவர் வந்து ஒரு வெள்ளை ஹேண்ட் கர்ச்சீப் வச்சுக்கிட்டு அப்படியே அவர் அறியாம கண்ணீர் கொட்டுது, பேச முடியல அவருக்கு அந்த வயதுல. அவர் ரொம்ப தைரியமிக்கவர். இருந்தாலும் எதனால இலங்கை மாதிரி நமக்கு வந்து சிங்கப்பூர்ல எந்த விதமான இயற்கை வளமும் இல்லாத நாடு, இந்த நாட்டை நம்ம கையில கொடுத்து பொழைச்சுக்கனாக்கா மலேசியாவில தான் எல்லாம் இருக்கு, இங்க ஒண்ணுமே இல்லை. நம்மளை வெளியேற சொல்றாங்களே, ஒரு குழந்தை, ஒரு பையன் அவனுடைய 20 வயதுலயோ அல்லது 22 வயதுலயோ வீட்டை விட்டு வெளியே போடா, உனக்கு ஒண்ணும் இல்லை, அவன் இன்னும் படிச்சே முடிக்கல, ஆர்மி முடிச்சுட்டு இப்பதான் வந்திருக்கானா, நீ போயிரு, வெளியேறிடு, இங்க இனிமே எனக்கு எதுவும் எதிர்பார்க்கலைன்னா அவன் எப்படி படிக்கிறது, எப்படி வாழ்றது, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்கணும்னு அப்படியே அந்த வெகுண்டு எழுதவர் தான் அன்னைக்கு எழுந்தவர் தான். அன்னைக்கு தீர்மானம் மனசுல என்னென்ன நினைத்தாரோ அத்தனையும் அடைந்து விட்டுத்தான் சென்றார். 10 ஆண்டுகளுக்கு முன்பு சென்றாலும் கூட தனது 91வது வயதிலே நம்மை விட்டு பிரிந்து சென்றார். அன்றைக்கு நடந்த நிகழ்வுகள் எல்லாம் கூறினார். அவருக்கு அஞ்சலி செலுத்துவதற்கான, நேரடி அஞ்சலி செலுத்துவதற்கான பல வாய்ப்புகள் எனக்கு கிட்டியது. அதாவது கிட்டத்தட்ட அவரை வைத்திருந்த அந்த சவப்பெட்டிக்கு அருகாமையிலேயே 10 அடி தூரத்தில் ஒரு மணி நேரம் இருப்பதற்கான வாய்ப்பை கொடுத்தார்கள். அப்போல்லாம் உணர்ந்து வந்து அங்க வந்து அவருக்கு முழுமையா அந்த நன்றி கடமைப்பட்ட அந்த உணர்வோடு உட்கார்ந்திருந்தேன். பலருக்கு வாய்ப்பு கொடுத்தார்கள். குறிப்பாக சில துறைகளிலே இருந்தவர்களை வரவழைத்து எனக்கும் அந்த வாய்ப்பு கிட்டியது. அங்கே அரை மணி நேரம், ஒரு மணி நேரம் கிட்டத்தட்ட அங்கே இருந்தேன். நான் பல முறை அங்கு சென்றேன். அது மட்டுமல்லாத அந்த அரங்கத்திலே பேசுகின்ற பொழுதும் அங்கே நான் இருந்தேன். வீதியிலே எடுத்துச் செல்கிற ஊர்வலமாக செல்கின்ற பொழுதும் பார்த்தேன். எவ்வளவு நன்றி உணர்வோடு நாம் செய்தோம் என்று சொன்னோம், அதையெல்லாம் இவர் வந்து கவிதை வடிவில அற்புதமான அழகான ஒரு நூலா உருவாக்கியிருக்கார். அவருக்கு நான் நன்றி கடமைப்பட்டிருக்கிறேன். நாம் எல்லோரும் சிங்கப்பூரர்கள் நன்றி கடமைப்பட்டிருக்கிறோம். சொன்னாங்க, எளிமையான தோற்றம் உள்ளவர், பல தடவை பார்த்திருக்கேன். அதாவது கடுகு சிறுத்தாலும் காரம் போகாது. அது நான் அவரை எவ்வளவு பாட்டில் எழுதுவாருன்னு நான் முதல் தடவை நினைக்கவே இல்லை. ஒரு தடவை கேட்டதுக்கு அப்புறம் தெரிஞ்சுக்கிட்டேன், இந்த மாதிரி அவர் வந்து ரொம்ப திறமையான ஆளா இருக்காரு, கவிதையில நிச்சயமா நல்லா பண்றாரு அப்படின்ட்டு. எப்போ ஒரு பாடல், அதான் அந்த முதல் தொகுப்பு நூல்கள் என்னது ஒரு ஒரு நாணலும் சில நாட்டியங்கள். அதுல வந்து அதுலயும் லீ குவான் you பத்தி எழுதியிருக்காரு. அற்புதமான பாடல் லீ குவான் you பத்தி அதுலயும் எழுதியிருக்காரு. அந்த பாடல இதுல ஏதாவது அப்படியே வருதான்னு பார்த்தேன், இல்ல. அதுல வந்த வரிகள்லாம் இங்க காணும். அந்த வார்த்தைகளாவது இருக்கான்னு பார்த்தேன், தேடி பார்த்தேன். ஓரளவுக்கு மாற்றி தான் அமைச்சிருக்காரு. கருத்துமே வித்தியாசமா இருந்தது. அந்த நூல்லையுமே பாரதியாரை சொல்லியிருக்கார், கண்ணதாசன், அது வெவ்வேறு தருணங்களில் எழுதிய கவிதைகளை எல்லாம் குறளை பத்தி அற்புதமா சொல்லியிருக்கார். திருக்குறள் அந்த பாடல் எடுத்துக்கிட்டே வந்து இங்க வச்சிருக்கேன். காப்பி எடுத்து வச்சு பல முறை நானும் படித்தேன். ஏன்னா அது அவர் சொல்லியிருக்கிறதுல எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயங்கள் என்ன, நான் என்ன ஃபாலோ பண்றேனோ, நான் என்ன செய்யறனோ அதை எழுதியிருந்தாரேங்கிறதான். அதாவது எப்படின்னு கேட்டா, எனக்கெல்லாம் சந்தேகம் வந்தது. நான் ஒரு சிக்கலான சூழ்நிலையில் சந்தேகம் வந்தா அதிகாரத்தை பார்த்து இந்த அதிகாரத்தில் எந்த அதிகாரத்தில் அந்த சந்தேகத்தை தீர்த்து கொள்ளலாம் என்று அதை பார்த்து அந்த அதிகாரத்துக்குள்ளே சென்று அதற்கப்புறம் இருக்கக்கூடிய 10 திருக்குறளையும் படித்து அதற்கு அர்த்தங்கள் சில திருக்குறளுக்கு நேரடியாக அர்த்தம் முழுசா புரியாது எனக்கு. நான் வந்து அதுக்கு இந்த பொழிப்புரை, அந்த பொழிப்புரையை படிச்சு அதுக்கப்புறம் தான் புரிஞ்சுக்குவேன். அப்படி புரிந்து அதுல ஏதாவது தெரிகிறதா என்று பார்ப்பேன். எந்த நேரமா இருந்தாலும் தெளிவு கிடைக்க வேண்டும் என்றால் திருக்குறளை பார்த்தால் போதும். அதுதான் போட்டிருக்காரு. எல்லா வயதினருக்கும் எப்பப்ப சந்தேகம் வருதோ அவங்க வாழ்க்கையில உதவிக்கு யாரும் இல்லாட்டா திருவள்ளுவர் எப்போதும் இருக்கார். அற்புதமான பாடல் படிச்சு பார்த்தேன், ரொம்ப சிறப்பா இருந்தது. 2 நூல்களையும் படிச்சுட்டேன். ஆனா நீங்க கேட்டீங்கன்னா எனக்கு எதையுமே மனனம் பண்ணி ஒப்பிக்க தெரியாது. அந்த இந்த அட்டையில போட்டிருக்காரு, தரந்தரும் சட்டம் தீட்டி, லீ குவான் you பத்தி சொல்லல, அது ரொம்ப முக்கியமான விஷயம். இன்றைய தினம் கா சண்முகம் அவர்கள் அருமையான சட்டங்களை எல்லாம் தீட்டிக் கொண்டிருக்கிறார். அதற்கெல்லாம் வழிவகுத்தவர் வந்து லீ குவான் you அவர்கள். தரந்தரும் சட்டம் தீட்டி தக்கன பலவும் செய்து வரந்தரும் வழியை தேடும் வாலிப காதல் போல. இது பாருங்களேன், வரந்தரும் வழியை தேடும் வாலிப காதல் போல. என்ன அருமையான வார்த்தைகள். நமக்கெல்லாம் வயது ரொம்ப ஆயிப்போச்சு, கொஞ்சம் இளைஞர்கள் இப்ப காதல் பண்ணிக்கிட்டு இருக்கவங்களுக்கு தான் இந்த அர்த்தம் முழுசா தெரியும். வரந்தரும் வழியை தேடும், வேற வழியே இல்லை ஆண்டவா, எங்கே யாரு இந்த காதலை சேர்த்து வைப்பாங்க அப்படின்னு வரந்தேடி இருக்கக்கூடிய காதலர்களை போல, வாலிப காதல் போல நிரந்தர தேசம் வாழ நிலநன வாழ்வை தோய்த்து சுரந்தவர் லீ குவான் you தான் சொல்வதில் மிகையே இல்லை. அருமையான பாடல். இந்த அட்டையில கடைசி பக்கம் நீங்க புக்கை படிக்கிறீங்களோ இல்லையோ, இந்த அட்டையில இருக்க 2 பாட்டையும் படிச்சீங்கன்னாவே அவரை பத்தி ரெண்டாவது பாடல் கிட்டத்தட்ட அவரை பத்தி எழுதுன மாதிரி இருக்கு. இரண்டாவது பாடல் அப்படி அருமையான பாடல்கள், எல்லாருக்கும் அது பொருந்தும். அந்த பாடல் அவருக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே பொருந்தும்.
வேற என்ன சொல்லலாம் அந்த நிகழ்ச்சியிலனாக்க, ஐயா சொன்னதுக்கு அப்புறம் எனக்கு ஒரு சின்ன, இந்த நாட்டுல வளர்ந்தோமானால், இந்த நாட்டுல பொறுப்புகள்ல இருந்தோம்னா, பொதுவா பொறுப்புகள்ல இருக்கிறதுக்கு முன்னாடியே இந்த உணர்வு வந்து லீ குவான் you புகுத்திய காரணத்தினால் இந்த உணர்வுகள் எல்லாம் இருக்கும். நான் வந்து ஒரு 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 முறை ஸ்ரீலங்காவுக்கு ஒரு டெலிகேஷன்ல போயிருந்தேன். பிசினஸ் கம்யூனிட்டி போயிருக்கப்போ டெலிகேஷன் போயிருக்கேன். அப்போ வந்து பிரசிடென்டா இருந்தவரை பார்க்கறதுக்கு, அதிபராக இருந்தவரை பார்ப்பதற்கு ஏற்பாடு செய்திருந்தார்கள். நான் அங்கே அன்றைய தினம் அவருக்கு பிறந்த நாளாம், தவறாக ஏற்பாடு அந்த நாளில் செய்தனால் அன்றைய தினம் அவரை பார்க்க முடியவில்லை. அவர் வந்து அந்த நாட்டினுடைய பிரதமரை சந்தியுங்கள் என்று பிரதமரிடம் கைகாட்டி விட்டார். நாங்கள் ஒரு 15 பேர் சென்றிருந்தோம். அதுல முதல் அந்த பிரதமருக்கு அடுத்தாற் போல நான் இந்த இந்த பக்கத்துல அமர்ந்திருந்தேன். எல்லாரும் எல்லாரை பத்தியும் விசாரிச்சார். எல்லாரும் ஒன்னொன்னு இன்ட்ரடக்ஷன் சொன்னாங்க. நான் மட்டும் கடைசியா வந்து முதல்ல இருந்தேன். நான் தான் கடைசியா பேசினேன். இப்படி அந்த பேசுகிறப்ப நான் வந்து ஒரு ஒரு 3 நிமிடங்கள் அல்லது 5 நிமிடங்கள் எடுத்துக்க விருப்பப்படுறேன். எல்லாரும் ஒரு ஒரு அரை நிமிஷம் கூட பேசலை. மற்றவங்க எல்லாம் அரை நிமிடம் தான் பேசியிருப்பாங்க. அவங்க பேரை சொன்னாங்க, என்ன தொழில் பண்றோம், என்ன பண்றோம், எதுக்காக இங்க வந்தோம்னு சொன்னாங்க. நான் வந்து அதையே சொல்லலை. நான் வந்து ஒரே ஒரு வேண்டுகோள் மட்டும் விடுத்தேன். என்ன காரணம்னா எல்லாமே லீ குவான் யூனுடைய சிந்தனைகள் தான். என்ன சொன்னேன் என்றால், சிங்கப்பூர் சிறிய நாடு, எந்த இயற்கை வளமும் இல்லாத நாடு. ஸ்ரீலங்கா வந்து பெரிய இயற்கை வளம் நிறைந்த நாடு, இயற்கை வளம் ஏராளமா இருக்கு, அற்புதமான நாடு. சிங்கப்பூரை விட இது அருமையா வளர்ந்திருக்க வேண்டிய நாடு, மிகவும் போட்டித்தன்மையாக அருமையாக வளர்ந்திருக்க வேண்டிய நாடு. அந்த ஒரே ஒரு விஷயம், இந்த தமிழர்கள் இருக்கக்கூடிய தமிழர்கள் மிக குறைவான விழுக்காடே இருக்கிறார்கள். அவர்களையும் சிங்கப்பூரை போல 75 விழுக்காடு 70 விழுக்காட்டுக்கு மேலாக சீனர்கள் இருக்கிறார்கள், மலாயக்காரர்கள் இருக்கிறார்கள், நாங்கள் தமிழர்கள் இருக்கிறோம், மற்ற அதாவது யூரோஷியன்ஸ் இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் எல்லாரையும் ஒற்றுமையா யாரையும் விட்டு விடாம கொண்டு அனுசரித்து செல்லக்கூடிய ஒரு சின்ன பண்பை இந்த அரசாங்கம், நீங்க எல்லாம் பிரதமரா இருக்கீங்க, இதை கொஞ்சம் மாற்றி இனிமேலாவது அமைச்சீங்கனாக்க இந்த நாடு மறுபடியும் வளம் பெறுமே, ஏன் செய்யக்கூடாது என்று சொல்லிட்டு வேகத்துல சொல்லிட்டேன். வெளியே வரையில எங்க என் கூட இருந்தவங்க 2 பேரு கிட்டத்துல வந்து, தினா என்ன இதெல்லாம் இதெல்லாம் இப்படி பேசலாமா அப்படின்னு பயந்து போயிட்டார் ஒருத்தர், ஒரு தமிழர். நார்த்தன் இந்தியன்ஸ், நான் வட இந்தியர்கள் நிறைய பேர் இருந்தாங்க. அதுல ஒரு தமிழர் வந்து என்கிட்ட வந்து பயந்து போயிட்டார். அவர் வந்து ஸ்ரீலங்கா ஆரிஜினா உள்ளவரா, அவர் இங்க வேலை செய்யறாரா, அவர் வந்திருந்தார். இப்படி எல்லாம் இந்த நாட்டுல நீங்க சொல்லலாமா, நீங்க எப்படி வெளியே போய் பஸ்ல ஏற போறீங்கிறதே எனக்கு மனசுல பயமா இருக்கு அந்த அப்படி சொல்லு. பாருங்க, வரிசையா கன், அவ்வளவு பேர் கன் வச்சுக்கிட்டு காத்துக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் பார்த்துட்டு தான் வந்தீங்க. இருந்தாலும் இவ்வளவு தைரியமா போய் அவங்க நாட்டிலே போய் அவங்க பிரதமர்கிட்டயே இதை சின்ன விஷயத்தை கூட நீங்க செய்யக்கூடாதா என்று தைரியமாக கேட்டீர்களே, எங்கேன்னு கேட்டார். அந்த தைரியம் வந்து எதற்காக? ஒன்னும் லீ குவான் you கொடுத்த தைரியம், இரண்டாவது தமிழனுக்கே இயற்கையில் தைரியம் ஜாஸ்தி.
அப்படின்னு சொல்றேன். இது நான் வந்து இதை பேசுறதா இங்க வரல, இவர் சொன்னதுக்காக சொல்றேன். ஏன்னா 90வது ஆண்டு பிறந்த நாள் விழாவிலே, அவருடைய பிறந்த நாள் விழாவிலே அவர் வந்து இதுல ஜிஹெச்ல இருந்தாரு. அவரை கூட்டிகிட்டு வந்தாங்க. கூட்டிகிட்டு வந்து பிறந்த நாள் கேக் வெட்டுறதுக்காக நாடாளுமன்றத்துல எல்லா ஏற்பாடுகளும், சின்ன ஏற்பாடு, ஒன்றும் ஏற்பாடு என்ன, அந்த ஹாலில் இந்த மாதிரி கூட்டி வச்சு வெட்டினாங்க. அப்போ வந்து எல்லாரும் அங்கங்க நின்னாங்க. நான் வந்து அவருக்கு பின்னாடி போய் நின்னேன். இருந்தாலும் சில அமைச்சர்கள் அவங்கெல்லாம் கொஞ்சம் நெருக்கி கிட்டத்துல வந்து நின்னாங்க. அப்புறம் கொஞ்சம் பின்னாடியே தள்ளி தள்ளி போயிட்டு இருந்தா, நம்ம வளர்ந்தாலும் கொஞ்சம் பின்னாடி நிற்போமே தான் பின்னாடி தான் நின்னேன். பார்த்து நெகிழ்ந்து போனேன். என்ன சொன்னார்னா, நீங்க வந்து இந்த நாட்டுல வந்து இந்த அங்க இருக்கவங்க எல்லாரும் யாரு, எம்பிஸ் மினிஸ்டர் தானே இருக்காங்க, எல்லாரும் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் அமைச்சர்களும் வாழ்ந்திருக்கக்கூடிய அந்த இடத்துல இது எல்லாரும் இருக்காங்க. அவங்கள்ட்ட சொன்ன வார்த்தை இதுதான் சொன்னாங்க, இந்த நாட்டுல வந்து முக்கியமான பொறுப்பை பெற்றிருக்கக்கூடியவர்கள் நீங்க தான். இங்க இருக்கவங்க தான் இந்த நாட்டையே வழிநடத்தி செல்லக்கூடியவர்கள் வருங்காலத்துல. நீங்கள் எல்லோரும் மிக பொறுப்போடு நடந்து கொள்ளணும். உங்களுக்கு அதிகமான பளு இருக்கிறது, மறந்து விடாதீர்கள். தயவு செய்து அந்த பொறுப்பை உணர்ந்து சிறப்பாக தொடர்ந்து இந்த நாட்டை மேலே எடுத்து செல்லுங்கள். என்ன 90 வயதுல ஒரு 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 ஆஸ்பத்திரியிலிருந்து மருத்துவமனையிலிருந்து அப்படியே கூட்டிட்டு வந்திருக்காங்க. அவருக்கு பேசுறது கூட என்ன சொல்றது முடியல, பேசுறது கூட திறன் இல்லைன்னு சொல்லுவாங்களா, தெம்பு இல்லை, தெம்பு இல்லை. இருந்தாலும் சொன்ன வார்த்தைகளை பாருங்களேன், கடைசி வரை இந்த நாட்டுக்காக தியாக உணர்வோடு அருமையாக பாடுபட்டு இந்த நாட்டை இந்த அளவிற்கு உயர்த்தி இன்னும் எத்தனையோ அதாவது தலைமுறைகள் சிறப்பாக சிங்கப்பூரிலே வாழ்வதற்கு வழிவகுத்த அப்பெருமகனாருக்கு முதலிலே நாம் எல்லோரும் நன்றி அஞ்சலியையும் நன்றி கடமையையும் செலுத்திவிட்டு, அதற்கு பின்னாலே தமது பாலமுருகன் அவர்கள் எழுதிய நூலை மனதார பாராட்டி வாழ்த்துக்கள் கூறி மென்மேலும் பல நூல்களை, அற்புதமான கவிதை நூல்களை படைக்க கோரி, அதற்கு அவருடைய துணைவியாரும் உதவியாக இருந்து அவரை தொடர்ந்து எழுத்துப் பணியை நிறுத்தி விடாமல் தமிழிலே அற்புதமான பணியை தொடர்ந்து செய்ய வேண்டுமாய் கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.